ஹலோ, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் ரீசெண்டாக என் தாத்தா வீட்டுக்கு லீவுக்கு போயிருந்தபோது அங்கே வந்து நாவல் பழம் காய்ச்சிருந்துச்சு. ஸோ வந்து அதை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் நாவல் பழம். இதோட இங்கிலீஷ் பேர் வந்து பிளாக் ஜாமுன். இதோட இன்னொரு நேம் வந்து ஜாவா பிளம். இந்த பழம் கிடைக்கிற சீசன் வந்து மே, ஜூன், ஜூலை, இந்த 3 மந்த்ஸ்குள்ளே தான் இது நிறைய கிடைக்கும். அப்புறமேல் பெருசாக கிடைக்காது. இது ஒரே மரத்துலேருந்து வந்த பழம் தான். அந்த மரத்துலேயே வந்து சீடு இருக்கிற பழமும் இருக்குது, சீடு இல்லாத பழமும் இருக்குது. இப்போ நம்ம இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை பார்ப்போம். பிளட்டை பியூரிஃபை பண்ணும். அப்புறமேலு இது வந்து ஹார்ட்டு, அப்புறமேலு லங்ஸுக்கெலாம் நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ் இதை வந்து நல்லா சாப்பிட்டா அது வந்து அவங்களோட சுகரை வந்து கம்மி பண்ணும். இது வந்து மவுத் அல்சருக்கு இது வந்து நல்ல ரெமிடி. இதில் வந்து விட்டமின் ஏ, பி, சி இருக்குது. அப்புறமேல் கால்சியம் நிறையாவே இருக்குது. இதை வந்து நம்ம வந்து அப்படியேவும் சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம், ஐஸ்கிரீம் செய்யலாம், அப்புறமேலு சிரப் மாதிரி செஞ்சு வச்சுட்டு அப்பப்போ குடிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை திரும்ப இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.